அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், மாயையில் ஈட்டல், ஞானம் வழங்குதல். இந்த செயல்ல எந்த ஒரு விஷயத்துக்கும் பிரபஞ்சம் ஒரு மானிட உருவம் தாங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. மனிதனுக்கு ஞானம் வழங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் ஒரு மானிட உருவம் தாங்கி வருகிறது. அப்படி ஒரு மானிட உருவம் தாங்கி வந்த திருநாள் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. அன்னைக்கு அந்த கிருஷ்ணரை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறத விட அவர் சொன்ன உபதேசத்துல நம்மளுடைய நினைவை செலுத்தி அதில் பின்பற்றுறதுல தான் வாழ்க்கையோட அற்புதம் அடங்கியிருக்கு. அவருடைய உபதேசத்துல கடமை தவறாம இருத்தல், என்ன நடந்தாலும் கிருஷ்ணனோட வாழ்க்கையில எவ்வளவோ துயரங்கள் நடந்திருக்கு. அப்ப கூட ஒரு ஆனந்தமான மனிதனா இருந்தாரு. ஆனந்தமாக இருத்தல், சரணாகதி, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதை வாழ்க்கையில நம்ம பின்பற்றும் போது நம்ம மனதுல நம்ம மகிழ்ச்சியா வாழலாம். அதனால அவர் சொன்னதை பின்பற்றி நம்முடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி நிரம்ப கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.